எதிர்த்து இங்கே நடைபெறுகிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் தலைவர் மீராகனி இம்தாதி அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே பேசி விடைபெற்று அமர்ந்திருக்கிற புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முத்துராஜா அவர்களே, கே எம் ஷரீப் அவர்களே, லியாகத் அலி அவர்களே, இப்ராஹிம் பாபு அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட செயலாளர் அஸ்ரப் அலி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற தலைவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாடு முழுவதும் இரண்டாம் தேதியிலிருந்து ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை நிகழ்கிறது. கடந்த இரண்டாம் தேதி தான் இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தார்கள். இந்த சட்டத்தை கொண்டு வருகிற போதே நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் எதிர்த்த ஒரே அரசியல் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எங்கள் கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டை நாங்கள் மதுரையில் நடத்தும் போது இந்திய நாடு முழுவதும் உள்ள தலைவர்கள் எல்லாம் மதுரைக்கு வந்தார்கள். எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் தான், அவர் எப்படி பிஜேபி எதிர்த்து நாடாளுமன்றத்தில் பேசுவார் என்பதை நீங்கள் வலைதளங்களை பார்க்கலாம். அவர்தான் மாநாட்டின் வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். லட்சக்கணக்கான மக்கள் மதுரையிலே குழும்பியிருந்த நேரத்தில் வரவேற்பு குழுவின் செயலாளராக இருந்த சு வெங்கடேசன் மதுரையிலே இல்லை. நாங்கள் எங்கே வரவேற்பு குழு செயலாளரை காணோம் என்று கேட்டபோது அவர் மோடி அரசு வக்ஃபு திருத்த சட்டத்திற்கான வாக்கெடுப்புக்கு விட்டிருக்கிறது, நாடாளுமன்றத்தில் அவர் இருக்க வேண்டிய அவசியம் தேவை இருக்கிறது என்பதால் லட்சக்கணக்கான மக்கள் மதுரையிலே குழும்பியிருந்தாலும் சு வெங்கடேசன் டெல்லியில இருந்தார். இந்த சட்டத்தை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக போராடியது. ஆனால் இன்றைக்கு மோடி என்ன நினைக்கிறார்? இங்கே பேசிய தலைவர்களெல்லாம் சொன்னார்கள், நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த சட்டம் திரும்ப பெறுமா பெறாதா? மோடி இதை அமுல்படுத்தி விடுவாரே, கடந்த பத்தாண்டு காலத்தில் அவர் போட்ட சட்டங்கள் எல்லாம் அவர் நடைமுறைப்படுத்தியிருக்கிறாரே, இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டால் வக்ஃபு வாரிய சொத்துக்கெல்லாம் சூறையாடப்பட போகிறது என்றெல்லாம் உங்களுக்கு நினைப்பிற்கு கூடும், ஞாபகம் இருக்கக்கூடும். நீங்கள் அப்படி ஒரு நினைப்பு இருந்தால் மறந்து விடுங்கள். மோடி இந்தியாவில் வீழ்த்த முடியாத நபர் அல்ல. அவரை வீழ்த்திய வரலாற்றை நாம் இந்த பத்தாண்டுகளிலே படைத்திருக்கிறோம். கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தால் வேளாண் விரோத சட்டத்தை அவர் கொண்டு வந்தார். மூன்று வேளாண் சட்டங்களும் இந்திய நாட்டுக்கு வேண்டியது என்று நாம் சொன்னோம். மோடி கேட்கவில்லை. இதே போல்தான் நாடாளுமன்றத்தை நிறைவேற்றி இரண்டு அவைகள் நிறைவேற்றி அதை சட்டமாக்கினார்.
செங்கோடி இயக்கமும் இஸ்லாமிய அமைப்புகளும் நாம் ஒன்று கூடினோம். ஐநூறு விவசாய அமைப்புகளை நாம் ஒன்று சேர்த்தோம். அந்த ஐநூறு விவசாய அமைப்புகளுக்கு ஹன்னன் முல்லா என்கிற எங்கள் அகில இந்திய தலைவர் தலைமை தாங்கினார். நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஐநூறு விவசாயிகள் அமைப்பு டெல்லியிலே ஓராண்டுகள் போராட்டம் நடத்தியது. எங்கள் கட்சியின் அகில இந்திய தலைவர் ஹன்னன் முல்லா அவர்கள் அந்த போராட்டத்துக்கு ஐநூறு விவசாயிகள் அமைப்புகளுக்கு தலைமையேற்றார். ஒரு மாதம் நடந்தது. இராணுவத்தை பயன்படுத்தி கலைத்தார்கள், போராட்டத்தை கலைத்தார்கள். ரெண்டு மாதம் நடந்தது, மூன்று மாதம் நடந்தது, ஒரு வா ஒரு வருடத்தை தாண்டியது. பதிமூன்றாவது மாதத்தில் நாம் திரும்பி பார்த்தபோது ஐநூத்தி பன்னிரெண்டு விவசாயிகளை நாம் போராட்ட களத்திலே இறந்தார்கள். பின்பு போராட்டம் வீரியமிட்டது. எந்த டிராக்டரும் வரக்கூடாது என்று டெல்லியிலே சொன்னார்களோ, எந்த மாட்டு வண்டி டெல்லிக்குள்ளே வரக்கூடாது என்று சொன்னார்களோ, அத்தனை தடைகளை உடைத்து டெல்லி முழுவதும் குழும்பிருந்த விவசாயிகள் நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணி நடத்தினார்கள். அன்று இரவு மோடி அறிவித்தார், மூன்று வேளாண் சட்டங்களையும் நான் திரும்ப பெறுகிறேன், நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று போட்ட சட்டத்தை திரும்ப பெற வைத்த வரலாறு இஸ்லாமியர்களுக்கும் செங்கோடி இயக்கத்துக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வக்ஃபு சட்டத்தை இது ஒன்று வீழ்த்த முடிய முடியாத சட்டம் அல்ல. இந்த சட்டத்தை நிச்சயமாக வீழ்த்துவோம். இரண்டு மாநிலம் இந்தியாவில் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு, இன்னொன்று கேரளா என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய சகோதர நாடு கேரளாவும் இதை மிக உறுதியாக எதிர்க்கிறது. இரண்டு மாநிலமும் மிக உறுதியாக எதிர்க்கிறோம். நாடு முழுவதும் உள்ள இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் களத்தில் இருக்கிறார்கள், இஸ்லாமிய பெருமக்கள் களத்தில் இருக்கிறார்கள். மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களே, ராஜ்நாத் சிங்கே, நிர்மலா சீதாராமனே, புதுக்கோட்டையில் நாங்கள் சொல்கிறோம், இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் வேளாண் விரோத சட்டத்தை எப்படி நீங்கள் கொண்டு வந்து ஆட்டம் போட்டீர்களோ, உங்கள் ஆட்டமும் உங்களுடைய வாளும் எப்படி இந்தியாவில் ஒட்ட நறுக்கப்பட்டதோ, வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திலும் அது நடைமுறைப்படுத்தப்படும். அதற்கு இஸ்லாமிய மக்களுக்கு செங்கோடி இயக்கமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் உறுதியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி.